நேற்று சென்னை ஹைகோர்ட் முக்கியமான தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்காங்க. கோயில் நிதியில் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரியில் இந்துக்கள் மட்டும்தான் பணிபுரியணும்னு ஒரு முக்கியமான தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கோயில் நிதியில் என்னவெல்லாம் செய்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கோயிலுக்கு நிதி, அதாவது உண்டியல் காணிக்கையாக இருக்கட்டும், இல்லை டொனேஷனாக இருக்கட்டும், எந்த விஷயத்துக்காக கொடுக்குறாங்கன்னு இருக்கு. அந்த கோயிலை சரியாக பராமரிக்கணும், அந்த கோயிலில் பூஜைகள் சரிவர நடக்கணும், ஆகம விதிப்படி நடக்கக்கூடிய கோயில்கள்னா அது பிரகாரம் என்னென்னலாம் செய்யப்பட வேண்டுமோ அதெல்லாம் பண்ணணும். பிறகு கும்பாபிஷேகம், திருவிழாக்கள், அந்த கோயிலை தொடர்ந்து என்னென்னலாம் நடக்கணுமோ அதெல்லாம் சரிவர தங்கு தடையின்றி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் டொனேஷன் கொடுக்குறாங்க. இதற்கு முன்பு அரசர்கள், பெரும் பெரும் பணக்காரர்கள், இவங்கெல்லாம் செல்வந்தர்கள், அது வந்து அந்த கோயிலை ஒட்டியே அதுக்கு வந்து ரொம்ப பக்தி செலுத்தி வந்த பெரிய பெரிய பக்திமான்கள்லாம் அந்த ஒரு நோக்கத்தோடு தான் இடம் கொடுத்துருக்காங்க, நிதி கொடுத்துருக்காங்க எல்லாம். சரி, தினந்தோறும் அங்கே கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் உண்டியல்ல எதை நினச்சி காசு, ஏதோ ஒரு பிரார்த்தனை, ஏதோ ஒரு இது, அது பிறகு இந்த கோயிலும் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் உண்டியல் காசும் போடுறாங்க. ஆனால் அந்த நிதியை எடுத்துட்டு நாங்கள் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுவோம், அந்த நிதியை எடுத்துட்டு இஓக்கு சம்பளம், இதுலேருந்து தான் கவர்மெண்ட்டு சம்பளம் கொடுக்காது, இந்த உண்டியல் காசை எடுத்துட்டு கோயில் நிதியை எடுத்துட்டு தான் அங்கே இருக்கக்கூடிய HRNC அதிகாரிகளுக்கு சம்பளமாக கொடுக்கறது, அவங்க கார் வாங்குறது, அதுக்கு பெட்ரோல் போடுறது, அவங்க நடத்தக்கூடிய மீட்டிங்களுக்கு பட்டர் பிஸ்கெட்டு, முறுக்கு, இந்த ஸ்நாக்ஸு, இது உள்பட எல்லாம் அந்த நிதியிலேருந்து தான் வாங்குறது அப்படிங்கிறது. அதை குறித்து நாம் தொடர்ச்சியாக அரசு கையில் ஆலயங்கள்னு ஒரு தொடர் நிகழ்ச்சி இது வரைக்கும் 100 எபிசோட், 120 எபிசோடை தாண்டி போயிடுச்சு. கோயில், குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறை இந்த கோயிலை எவ்வளவு மோசமாக நிர்வகிக்குது அப்படிங்கிறத தோலுரிக்கும் வகையில தொடர்ச்சியாக அந்த விஷயத்துல சொல்லிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த கோயில் நிதி எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத ஏற்கனவே ஆலய வழிபடுவோர் சங்கத்தை சார்ந்த TR Ramesh அவர்கள் தொடர்ந்து இங்கே பேசிட்டு இருந்தார். இப்பொழுது ஆலய வழிபடுவோர் சங்கத்துடைய இன்னொரு மிக முக்கிய பொறுப்பாளர் நாகராஜன் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வர்றதை நம்ம Shree TV நேயர்களுக்கு தெரியும். இது பலருக்கும் போய் சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. அந்த அடிப்படையில கபாலீஸ்வரர் கோயிலுடைய நிதியை எடுத்துட்டு மயிலாப்பூர் பக்கத்திலேயோ இல்லை அதன் அருகாமையிலேயோ எங்கேயோ ஒரு முதல்ல அந்த நிதியை எடுத்து காலேஜ் கட்டலாமாங்கிறதே ஒரு கேள்வி. ஏன்னா கல்வி வழங்குவது அரசுடைய கடமை.
அரசு நிதியில தான் அது தொடங்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, கோயில் நிதியில தொடங்குறாங்க. அதை எதிர்த்து கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்கிறது ஒரு பக்கம். சரி, அப்படி தொடங்கக்கூடிய கல்லூரி மயிலாப்பூர்லேயோ, ஏன்னா மயிலாப்பூர்ல தான் கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு, அது பக்கத்திலேயே ஏதாவது ஒரு இடத்துல காலேஜ் கட்டியிருந்தால் கூட ஏதோ ஒத்துக்கலாம். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய தொகுதியான கொளத்தூர், அந்த தொகுதியில ஒரு காலேஜ் ஒன்று கட்டணும், அதுவும் கோயில் காசை எடுத்து கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வேலையை செய்திருக்கிறாங்க. அதான் கபாலீஸ்வரர் கோயில் நிதியில கட்டப்பட்ட கலை அறிவியல் காலேஜ். இந்த காலேஜில் வந்து உதவியாளர், அடுத்தடுத்த போஸ்டிங்க்கு பேராசிரியர், அப்புறம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப்பு, இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலை வந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில், கோயிலே வந்து இந்து சமய அறநிலைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு இவங்கெல்லாம் சொல்றாங்க. நம்ம தான் வந்து அரசே ஆலயத்தை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்றோம். ஆனாலும் இவங்க அதுல உட்காந்துக்கிட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இவங்க கட்டுப்பாட்டில் இப்போ இந்த காலேஜ் வருது அப்படிங்கிற பட்சத்துல கோயில் நிதியிலேருந்து கட்டப்பட்டதுனால இந்த காலேஜ் நிர்வகிக்கப்படுவதனால இந்துக்கள் மட்டும்தான் பணியாற்றணும் அப்படின்னு விளம்பரம் கொடுக்குறாங்க. இதை எதிர்த்து சொஹேல் அப்படிங்கிறவர் நினைக்கிறேன், அவர் இஸ்லாமியர், ஒரு வழக்கு தோடுறார். அவர் என்ன சொல்றார், கல்வி அப்படின்னு வந்துட்டாலே அவருக்கு ஆதரவாக அதுல வாதாடக்கூடிய அட்வொகேட்டு என்ன சொல்றாரு, அவர் ஒரு திக்க அட்வொகேட்டு, அது தெரியும் நமக்கு. அவர் என்ன வாதாடுறாருன்னா, கல்வி அப்படின்னாலே வந்து அது செக்குலர்ல வந்துடும், எல்லோருக்கும் பொதுவானது, அது என்ன இந்துக்கள் மட்டும்தான் அங்கே வேலை பார்க்கணும்னு சொல்றீங்க, இது ஏற்க முடியாது, இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, ஆஹா ஓஹோன்னு அவர் வாதிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க இது வந்து அரசுடைய நிதியில இந்த காலேஜ் ஆரம்பிக்கலை, மாறாக மாணவர்கள் ஃபீஸ் அப்படிங்கிற பேர்ல அவங்க வாங்குறாங்க இல்லையா, அந்த பணத்தையும் கோயில் நிதியிலேருந்து தான் தொடங்கியிருக்காங்க. அண்ட் மோர் ஓவர் HRNC கீழே வர்றதுனால இது இந்துக்கள், இந்து வழிபாட்டை பின்பற்றக்கூடியவர்கள் தான் இதில் வந்து ஸ்டாஃபாக இருக்க முடியும் அப்படிங்கிற சொல்றது தான் சரி. HRNC act படி அதுதான் சரியாக இருக்கும். ஆகவே இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறோம். அதாவது எல்லாருமே இதில் வந்து பணியாற்றலாம் அப்படின்னு சொன்ன அந்த விஷயத்துக்கு அதுக்காக கேஸ் போட்டதை அதை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. சரி, இந்த எல்லாரும் இதில் பணியாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு ஒருத்தர் தொடுத்திருக்காரு, எப்படி அவருக்கு இந்த எண்ணம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்ம பார்த்தோம் சமீபத்தில் இதே Shree TV பல முறை பேசியிருக்கிறோம். மயிலாப்பூர் இதே கோயிலில் வந்து ஒரு HRNC ஊழியராக ஒருத்தர் பணியாற்றுறாரு. அவருக்கு அங்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுல வந்து அந்த கல்யாண பத்திரிகையில தான் தெரியுது ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு. அவர் திமுக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து அந்த கல்யாணத்துக்கு கூப்பிடுறாரு. இதை எதிர்த்து இந்து முன்னணி வந்து ஒரு கண்டன அறிக்கை போராட்டம் பண்ணுது. அதற்கு பிறகு கோயிலில் நடத்தாம வேற பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்துல நடத்துறாங்க. அப்படின்னா இப்ப இந்த வழக்கு தொடுத்தவருக்கு என்ன மனசுல இருக்குன்னா, HRNCலேயே ஒரு மாற்று மதத்தின ஒரு ஒரு கிரிப்டோ கிறிஸ்டியன் மாதிரி ஒரு ஆள் வேலை பார்க்குறப்ப நான் எதுக்கு அது நடத்தக்கூடிய காலேஜில் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது அதை நிர்வகிக்கக்கூடிய சேகர் பாபு அமைச்சர் இருக்கார், HRC அமைச்சர். அவர் என்னன்னா கிறிஸ்துவ கூட்டத்திலே சேர்ந்துக்கிட்டு அல்லேலூயா அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒண்ணு, இந்து மதத்தை சனாதன மதத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய துணை முதல்வராக இப்பொழுது இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்ட திகாவுடைய மாநாட்டிலையும் அவர் கலந்துகிட்டார். ஸோ அதனால இவர் அந்த அளவுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து இதை வந்து பிடிப்போடு செயல்படாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் அவர் இந்த வழக்கை தொடுத்திருப்பாரோங்கிற நமக்கு ஒரு சந்தேகம் வருது. சரி, இது புதுசு இல்லை. ஏற்கனவே வந்து பழனி கோயில் இருக்கு. அந்த பழனி கோயில் சார்பாக நடத்தக்கூடிய ஒரு காலேஜ் இருக்கு. அதுலேயும் ஆரம்பத்தில் இதே மாதிரி ஒரு விளம்பரம் அந்த காலேஜ் சார்பாகவே கொடுக்கப்பட்டது. இதை எதிர்த்து இந்து முன்னணி மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்தவுடன் பிறகு அதை பின்வழித்தார்கள் அந்த விளம்பரத்தை அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இது சார்பாக ஆஜராகி அந்த வக்கீல் வந்து பேசுறாரு. என்னன்னா, கல்வின்னா அது எல்லாருக்கும் பொது தானே, அது செக்குலர் தானே அப்படின்னா, இது வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது சரியான ஆர்கியூமெண்ட் தானே அப்படின்னு தோணும். ஆனால் கிறிஸ்துவ சிறுபான்மையினர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள் இருக்கு, காலேஜ் இருக்கு. குறிப்பாக இந்த பள்ளிகள்ல அது காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்ததுதான் RT, right to education அப்படின்னு. எல்லோருக்கும் கல்வி கொடுக்கணும். அதுல வந்து 25% நீங்க எவ்வளவு பெரிய ஒரு தனியார் ஸ்கூலாக இருந்தாலும், அப்பாட்டக்கர ஸ்கூலாக இருந்தாலும், நீங்க எக்கனாமிக்கலி ரொம்ப பேக்வேர்டாக இருக்கிறவங்க, அதாவது வருமானம் வந்து ரொம்ப தள்ளுவண்டி ஓட்டுறவராக இருக்கட்டும், இந்த ரோட்டோரமாக காய்கறி கடை இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுடைய குழந்தை நல்லா படிக்குது அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கும் அந்த பெரிய தனியார் பள்ளியில படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, அவங்களுக்கான ஃபீஸை வந்து கவர்மெண்ட்டே கட்டிடும். குறிப்பாக அதற்காக மத்திய அரசு செலவு பண்ணுது, அந்த ஃபீஸை அவங்க கட்டிடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அட்மிஷன், அதாவது 100 மாணவர்கள் ஒரு கிளாஸ்ல படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துட்டா 25%, 25 மாணவர்களுக்கு இது மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வரவங்களுக்கு நீங்க அட்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது சட்டம். அப்படின்னா இது எல்லோருக்குமானது தானே, என்ன கல்விங்கிறது எல்லோருக்குமானது. ஆனால் இதை எதிர்த்து யார் கோர்ட்டுக்கு போனாங்க, இதை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம்னு போனது யாருன்னா சிறுபான்மையினருங்கிற போர்வையில் நடத்தக்கூடியவர்கள் தான், கிறிஸ்துவர்களும் முஸ்லீம் இன்ஸ்டிடியூஷன் தான். நாங்க அந்த அடிப்படையில் நாங்க வந்து அட்மிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா இதை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டார்களா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. அது என்ன, இந்து கோயிலுடைய நிதியில நடத்தக்கூடிய ஸ்கூலோ காலேஜ்லயோ வந்து எல்லாரும் படிக்கலாம், அது வந்து கல்விங்கிறது பொதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்கள் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுங்கும் பொழுது அவருடைய பாதுகாப்புக்காக மட்டும் வெளியில பேசக்கூடிய இந்த விஷயத்தை பார்க்கிறோம். கோர்ட்டு மிக சரியான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது, இது வரவேற்கத்தக்கது. ஆனால் இதை ஒரு அடிப்படையாக வைத்து இன்னைக்கு நம்ம காலேஜ் நம்ம தொடங்கியிருக்கோம், இது மாதிரி ஒவ்வொரு விஷயமா கோயில் நிதியிலேருந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இம்யூனிட்டி இந்த HRNCக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வும் நமக்கு இருக்கிறது. அட்லீஸ்ட் இதையாவது HRNC மினிஸ்ட்ரியிலேருந்து சரியாக டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பக்கத்துல நமக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இது இந்த தீர்ப்பு சரியான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. நமக்கு என்னன்னா, இப்போ ஒரு கிராமம் ஒரு கோயில் இதுவே வக்ஃபு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பலர் வந்து இப்போ அங்கங்க செய்து கொண்டிருக்கிற நேரத்துல இப்போ கோயில் நிதியில நடத்தக்கூடிய காலேஜ்லையும் மற்ற மாற்று மதத்தினர் வந்துட்டு நாளைக்கு இந்த காலேஜே எங்களுது தான் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இது போன்ற ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியை தருகிறது. இது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று.